Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, DTH ரீசார்ஜில் எப்படி வந்து அமௌண்ட்டை சேவ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வைஸ் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 DTH use பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று ஏர்டெல்லு, இன்னொன்று டாடா ஸ்கை, இன்னொன்று சன் டைரக்ட்டு, இன்னொன்று DTH. ஓகேங்களா? இந்த D2H Videocon இந்த 4 யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் மோஸ்ட் ஆஃப் the சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்டெல் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாடா ஸ்கை, சன் டைரக்ட்டு, இப்படி D2H இந்த பிளான் எல்லாமே போயிட்டுருக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு டிடிஹெச்சும் ஒரு செட் ஆஃப் பேக் அமௌண்ட் வச்சுருக்காங்க. அந்த பேக்குக்கான சேனல் லிஸ்ட்டும் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்டெல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்துக்கு 284 ரூபா போட்டோம் அப்படின்னா நமக்கு மோஸ்ட் ஆஃப் the channels எல்லாமே வந்துடும். சன் டைரக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 269 ரூபா போட்டோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the channels வந்துடும். ஸோ இது வந்து நார்மல் பேக்காக இருக்கும், இன்னொன்று HD பேக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிளாஸிஃபிகேஷன்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. நம்ம எந்த பிளானில் இருக்கோம், நார்மலில் இருக்கோமா ஹெச்டியில் இருக்கோமா அப்படின்றத பார்க்கணும், நம்மளோட தேவையை பொறுத்து அது. இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா சில பேர் நார்மல் பேக்கில் தான் இருப்பாங்க. ஆனால் வந்து காஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு மந்த்லி HD பேக்கை விட அதிகமாக பே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க மந்த்லி நம்ம எவ்வளோ பே பண்ணுறோம் அப்படின்றத. அவங்க எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து 300 போடுறது, இந்த ரவுண்ட் ஃபிகர் பெட்ரோல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஃபிகரில் தான் போடுவாங்க. மந்த்லி அமௌண்ட்டை போட மாட்டாங்க. ஸோ ஒரு பேக்கோட அமௌண்ட் என்னவோ அந்த பேக் அமௌண்ட் போட மாட்டாங்க. மந்த்லி 200 போடுங்க, 300 போடுங்க, 400 போடுங்க, 500 போடுங்க, இந்த மாதிரி பேக் ரீசார்ஜ் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் வருது, எவ்வளோ மாதத்துக்கு எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயிலே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களோட பேக் அமௌண்ட்டு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரீசார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலிடிட்டி நிறையா வரும், அமௌண்ட்டும் மிச்சமாகும். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக Airtel, Tata Sky, Sun Direct, Videocon இந்த எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பேசிக் பேக் வச்சுருப்பாங்க. அந்த பேசிக் பேக் ரீசார்ஜ் பண்ணலாம். அப்படி இல்லையா இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னா 6 மந்த் பேக்கு போகலாம். 6 மந்த் பேக்கு போனோம் அப்படின்னா நம்ம 1 மந்த்து போடுற பேக்கை விட 6 மந்த்து போடும்போது நமக்கு கொஞ்சம் காஸ்ட் வைஸ் ஒரு 200 ரூபா 300 ரூபா குறையும். ஓகேங்களா? இயர்லி போகும்போது இன்னும் பெட்டராகவே குறையும். இது ஒரு ஆப்ஷன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட்டு நீங்கள் நிறையா பே பண்ணுற மாதிரி வந்து இருந்து நாள் கம்மியாக வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நியர்பை ஸ்டோர்லேயோ இல்லை நீங்கள் ஏர்டெல் ஆஃபீஸ்லேயோ போயிட்டு உங்களோட பிளான் என்ன அமௌண்ட்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இன்கேஸ் இது இந்த மாதிரி ஃபால்ட் எதனால் வருது அப்படின்னா ஒரு சில நேரம் அவங்க ரிலேட்டிவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பசங்களாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சேனல் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண அவங்களோட பேக் பேஸ் அமௌண்ட் வந்து அதிகமாகிடுது. ஸோ பேஸ் அமௌண்ட் அதிகமாகிறது அப்படின்னால ஒரு 284 ரூபா மந்த்லி பேக் அப்படின்றத ஒரு 400 ரூபா கொண்டு போய் நிறுத்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மந்த் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அடுத்த மாதம் அவங்க யூஸ் பண்ணலை அப்படின்னா அந்த பேக் ஆக்டிவ்லேயே தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து அதை வந்து கேன்சலேஷன் பண்ணலை அப்படின்னா அந்த 284 ரூபா அப்படின்ற பேக் வந்து 400 ரூபாவில் நிற்கும். ஸோ அப்போ அவங்க வந்து போயிட்டு 284 ரூபா போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 மந்த் வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 400 ரூவா பேஸில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 20-22 டேஸில் வந்து கட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அமௌண்ட் நம்ம நிறையா போடுறோம், ஆனால் நாள் வரல அப்படின்ற ஒரு டவுட் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். டிஷ்ஷில் வந்து ஒரு எக்ஸ்பென்ஸாக இருக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வந்து நார்மல் கேபிள் டிவி எடுத்துக்கலாமே, ரொம்ப அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு நாள் குறையுது, அமௌண்ட்டு ஜாஸ்தியாக எடுத்து நாள் குறையுது. இதை எப்படி சரி பண்ணலாம்? இதை சரி பண்ணாலே வந்து நமக்கு நிறைய அமௌண்ட்டு மிச்சமாகும் DTHல. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நியர்பை ஸ்டோரில் போயிட்டு எனக்கு தேவையில்லாத சேனல்ஸ்லாம் எடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அவங்க வந்து உங்களோட சேனல் பேக்கை எந்தெந்த சேனல்லாம் தேவையில்லையோ அதையும் எடுத்து நீங்கள் அந்த 284 ரூபா பேசிக் பேக்கை விட நீங்கள் கம்மியாகவும் கொண்டு வரலாம். அப்படி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சேனல் வேணும்னா அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 284ன்றது ஒரு பேசிக் பேக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அதை ஒரு 2-3 சேனல் ஆட் பண்ணால் 300 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு 400 ரூபாலேருந்து நீங்கள் 300 ரூபா எடுத்து வந்தீங்க அப்படின்னா 6 மந்த்து நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 600 ருபீஸ் சேவ் ஆகும். ஸோ இதை நீங்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, நியர்பை ஸ்டோரில் போயிட்டு உங்களோட மந்த்லி பேக்கு எவ்வளோ இருக்குது, 200 ரூபாவில் இருக்கா, இல்லை 250 ரூபாவில் இருக்கா, 300 ரூபாவில் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ரீசார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மணி கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ இதை DTH use பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கேபிள் டிவி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இல்லை. இந்த DTHல வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். Thank you, bye.